வணக்கம் காவேரியன்ஸ். ட்ரம்ப் வந்து reciprocal tax அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் லெவி பண்ணியிருக்காரு. That is, இந்தியாவிலேருந்து எனி ஐட்டம் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணால், that is good சைடில், அதுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் கட்டி ஆகணும். அஃப்கோர்ஸ் இந்த டேக்ஸ் வந்து யார் பேர் பண்ண போகிறான்னா அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் தான். பட் அவ்வளோ ஈஸியாக வந்து அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் வந்து இதை ஒத்துக்க போகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஸோ அங்கே ஒரு நெகோசியேஷன் நடக்கும். அது வந்து அட்லீஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டாவது எக்ஸ்போர்ட்டருக்கு மேலே பாஸ் ஆகும். ஸோ அதனால தான் அந்த கவலை. ஸோ இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ரியாலிட்டி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் எது நடக்கும், இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இல்லாட்டி இப்படி போகும் அப்படி போகும் அப்படிங்கிற இது வந்து இன்றைக்கி ஒரு சர்டன்டி வந்துருச்சு. ஓகே, இனிமேல் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் நிச்சயமாக பேமெண்ட் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு நமக்கு. நிறைய செக்டார்ஸ் இதனால் அஃபெக்ட் ஆக போகுது. ஆனால் ஒரே ஒரு செக்டார் மட்டும் அஃபெக்ட் ஆக போகிறதில்ல, அதுதான் ஃபார்மா செக்டர். இதை பற்றி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், Cauvery Newsல ஷார்ட்ஸாக வந்து போட்டிருக்கேன், யூடியூப்பில் இருக்குது. ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதை போட்டேன் நான். அதில் கூட சொல்லியிருந்தேன் நான், ஃபார்மா செக்டர் தான் அஃபெக்ட் ஆகாது, மித்த செக்டார்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். என்ன காரணம் அப்படின்னா, ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஜெனரிக்ஸ் மருந்துலே ஒன்று ரெண்டு வகை உண்டு. ஒன்று பேட்டன்ட் ட்ரக்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஜெனரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்தியா வந்து the leader இந்த ஜெனரிக்ஸில். ஸோ அமெரிக்கன் கன்சம்ஷனில் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஜென்ரிக் ட்ரக்காக இருக்குது. அது வந்து இந்தியாவிலேருந்து தான் வருது. அதனால் அதுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நடந்திருக்கு இன்றைக்கி. ஃபார்மா செக்டாருக்கு மட்டும் பேசிக் டியூட்டி தான் இருக்குது, there is ten percent. அதனால் ஃபார்மா செக்டார் ஷேர்ஸ் கூட இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் டெரிட்டரியில் நல்லா க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஏன் இந்த மாதிரி reciprocal tax, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் the global சிஸ்டமே not favouring USA அப்படிங்கிறாரு ட்ரம்ப். The global ட்ரேடில் என்ன நடக்குது அப்படின்னா, எந்த கண்ட்ரி வேணால் எதை வேணால் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அமெரிக்கன் மார்க்கெட்டை அதை வாங்கிட்டு இருக்கு. இன் ரிட்டர்ன் வந்து அமெரிக்கன் டாலரை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு பெரிய ரிசர்வ்ஸ் கிரியேட் பண்ணிட்டாங்க. இதனால் அமெரிக்கன் கரன்சியும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அமெரிக்கன் மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இன்டெல் வந்து ஒரு காலத்தில், there is twenty years back, அவங்க தான் லீடராக இருந்தாங்க செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்கில். இன்றைக்கி பார்த்தா அமெரிக்காவுக்கு தேவைப்படுற நிறைய செமிகண்டக்டர் சிப்ஸ் வந்து தாய்வான்லேருந்து இம்போர்ட் ஆகிட்டுருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு ஐட்டமும் அமெரிக்கா வந்து வேர்ல்டு தான் நம்பி இருக்க ஒழிய, அமெரிக்காலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற பை ஐட்டம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லணும். அவங்க கரன்சி வேறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால அவங்களோட ப்ராடக்ட் வந்து காம்படிட்டிவாக விற்கவும் முடியல. வர வேறு அமெரிக்கன் ஒர்க்கர்ஸுக்கு கொடுக்குற சேலரியும் பர்ஹாப்ஸ் ஹையஸ்ட் இந்த வேர்ல்டாக இருக்குது வேறு. ஸோ இதெல்லாம் மாற்றி அமைக்க போகிறேன், கரன்சியை வீக்கன் பண்ண போகிறேன், தென் வந்து மேனுஃபேக்சரிங்கை திருப்பி அமெரிக்காவுக்கு கொண்டு போகிறேன், கொண்டு வந்து அங்கே வந்து ஜாப்ஸ் நிறைய க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ட்ரம்ப்பு. இதெல்லாம் நல்ல நிகழ்வு தான். ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்து ஒரு பிரசிடெண்ட் வந்து அவர் நேச்சுரலி அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொமோட் பண்ணுவார். அந்த ஓட்டர்ஸுக்காக தான் அவர் ஒர்க் பண்ண ஆகணும், அதுதான் அவர் செய்கிறாரு. ஆனால் இது வந்து உலகத்தில் இருக்க அத்தனை கண்ட்ரியும் பாதிக்குது. ஸோ இந்த இதை தான் இந்த இது லைனில் தான் பா பார்க்கணும் நம்ம. ஆனால் அதே சமயத்தில் எல்லா செக்ஷனும் இந்த அமெரிக்கா வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சா இந்த பாலிசினால் அப்படின்னா இல்லை. ஆக்சுவலாக அமெரிக்காவில் தான் இருக்க வேர்ல்ட்லே நம்பர் ஆஃப் பணக்காரங்க ஜாஸ்தி இருக்கிற நாடு எதுன்னு அமெரிக்கா தான் சொல்லணும். Nearly seven hundred and eighty billionaires வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. இந்தியாவில் அபவுட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தான் இருக்காங்க. The top ten பில்லியனர்ஸில் எட்டு பேர் அமெரிக்காவில் தான் இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி சிஸ்டம் வந்து ஆர் த குளோபல் ட்ரேடு வந்து யாருக்கு வந்து பெனிஃபிஷியலாக அமையுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பணக்காரங்களை பணக்கார ஆக்குறதுக்கும் ஷேர் மார்க்கெட் பூம் ஆகிறதுக்கும் தான் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ரியலாக அமெரிக்கன் பீப்புளுக்கு இந்த பெனிஃபிட் எதுவுமே போய் சேர்றதில்லை அப்படிங்கிறார். இந்த மாதிரி ட்ரேடை மாற்றி அமைக்கிறதுனால வேறு மேனுஃபேக்சரிங்கை திருப்பி அமெரிக்கா கொண்டு வந்தோம்னா இதெல்லாம் மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிற வாதத்தையும் முன்வைக்கிறாரு. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா த்ரூ டேரிஃப் மூலமாக நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஸ்ட கரன்சியை வீக்கன் பண்ணி அமெரிக்கன் ப்ராடக்டையும் காம்படிட்டிவாக வேர்ல்டு மார்க்கெட்டில் ஆஃபர் பண்ணியும் திருப்பியும் அமெரிக்கா வந்து மேனுஃபேக்சரிங்கில் வந்து கொடிகட்டி பறக்க முடியும். ஆனால் இது வந்து உடனே நடக்குமா அப்படின்னா நடக்காது. அட்லீஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் அது ஆகணும். எப்படி வந்து டெஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சோ அதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் இருந்தால் தான் திருப்பியும் வந்து அமெரிக்கா வந்து அந்த மேனுஃபேக்சரிங்கில் வந்து கொடி கட்டி பறக்க முடியும். ஆனால் இது இனிஷியல் ஸ்டெப்ஸுன்னு தான் எடுத்துக்கணும். ஆனால் இந்தியன் இது சுச்சுவேஷனுக்கு வந்தேன் வந்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்க நிறைய கன் நிறைய கம்பெனிஸ் வந்து இதனால் அஃபெக்ட் ஆக போகுது. நம்ம four wheel four passenger cars எதுவும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. டாட்டா மட்டும் யூரோப்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸு சம் அமௌண்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அது வந்து மைனர். ஆனால் பெருசாக அஃபெக்ட் ஆக போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்.
டெக்ஸ்டைலை வந்து நியர்லி டென் பில்லியன் டாலர்ஸ் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஆனால் அது ரொம்ப குறைச்சி, ஈவன் கம்பேர்ட் டு பங்களாதேஷோட கம்பேர் பண்ணோம்னா. ஈவன் வியட்நாம் அதுக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தி இப்போ அமெரிக்கா லெவி பண்ண டாக்ஸஸ் ஆன் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்தியாவுக்கு மேலே ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. வியட்நாம் பார்த்தீங்கன்னா நியர்லி ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இப்போ டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங் இந்தியா வந்து நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஈவன் இந்த டேக்ஸ் பே பண்ணி கூட ஸ்டில் வந்து நம்ம ப்ராடக்ட் காம்படிட்டிவாக இருக்கும், ஸ்டில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் சக்சீட் பண்ண முடியும் அமெரிக்காவில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதே சமயத்தில் நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பைலாட்ரல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட இந்த வருஷத்து கடைசிக்குள்ளே அது வந்து சைன் ஆகிடும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி சைன் ஆகிற பட்சத்தில் பார்த்தோம்னா இந்தியா வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது அபவுட் செவன்ட்டி பில்லியன் டாலர்ஸ், அமெரிக்காலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறது அபவுட் ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸ், டோட்டலாக about hundred and ten or hundred and twenty billion dollars நம்ம வந்து பைலாட்ரல் டிரான்சாக்ஷன் இருக்குது ரெண்டு கண்ட்ரிக்கும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்தியா கூட இன்னும் நிறைய இம்போர்ட் பண்ணலாம் அமெரிக்காலேருந்து, ஆயில், நேச்சுரல் கேஸ், இல்லாட்டா even agriculture products and maybe cars like Tesla அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம இம்போர்ட் பண்ணி நம்ம நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள வர்த்தகத்தை பேலன்ஸாக வச்சுருந்தோம் அப்படின்னா மேபி இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ்லேருந்து இந்த இயர் எண்ட்லேருந்து விடுபட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரெண்டு கண்ட்ரியும் அதுக்காக தான் பாடுபட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம் அது எப்படி போக போகுது அப்படிங்கிறத. ஆனால் எப்படி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இவர் அரைவ் பண்ணார் அப்படின்னா மேபி அவர் சொல்கிற கணக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, பட் ரியாலிட்டியில் வந்து அது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக நான் எப்படி இதை அரைவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. Subsidy, currency manipulation and rate, that is அவங்க செல் பண்ணுற ரேட்டு, த எக்ஸ்போர்ட்டர்ஸ் செல் பண்ணுற ரேட், இதெல்லாம் வச்சு தான் நான் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. பட் ரியாலிட்டியில் என்ன அப்படின்னா அவர் ஒரு பர்சன்டேஜ் அரைவ் பண்ணியிருக்காங்க. That is deficit என்ன, ரெண்டு கண்ட்ரிக்குள்ள டெபிசிட், பைலாட்ரல் ட்ரேடில் டெபிசிட் என்ன, அது divided by total exports to U S, அந்த கண்ட்ரியோட டோட்டல் எக்ஸ்போர்ட்ஸ். அப்படி பார்த்தா நியர்லி நமக்கு வந்து அரௌண்ட் ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் அது மாதிரி வருது. அதை தான் அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கால்குலேட் பண்ணி டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் லெவி பண்ணிட்டார், ஆர் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட். இந்த மாதிரி கால்குலேஷன் நமக்கு வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ சிம்பிளிஃபைடு ஃபார்முலாவை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி இவரை டேக்ஸ் அரைவ் பண்ணியிருக்காருங்கிறது கேட்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இது இதோட நிற்க போகிறது இல்லை, இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் நம்ம பார்க்க தான் போகிறோம் கூடிய சீக்கிரம். ஃபார்மா கம்பெனிஸ்க்கு கிடைச்ச ரிலீஃப் வந்து is a good.
அதனால் இந்த ஃபார்மா எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமெரிக்காலேயே நிறைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு டேக்ஸ் இம்போஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு வேளை மேபி இங்கே இருக்க ப்ரொடக்ஷனை அங்கே கூட ஷிஃப்ட் பண்ணியிருக்கலாம் அவங்க. எனியோ அதுக்கு வந்து இப்போதைக்கு அது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஆனால் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் வெகுவாக இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து விலை குறைஞ்சிருக்கு. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு எல்லா எக்ஸ்போர்ட்டர்ஸும் அஃபெக்ட் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் அதனால காஸ்ட் வந்து அமெரிக்காவில் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, எல்லா ப்ராடக்டோட காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்போ வந்து இன்ஃப்ளேஷனை தானே அது தூண்டி விடும். இன்ஃப்ளேஷன் தூண்டிச்சு அப்படின்னா எக்கானமி ஸ்லோ டவுன் ஆகி ரிசெஷனுக்கு தான் வரும். ஒரு ரிசெஷன் இருக்கிற எக்கானமியில் வந்து அவங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் ஐடி இண்டஸ்ட்ரி எல்லா ஷேரும் டவுன் ஆகிடுது இன்றைக்கி. ஏன்னா ஐடி இண்டஸ்ட்ரி நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இண்டஸ்ட்ரி. இந்த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் வந்து இன்றைக்கி சம்வாட் பேலன்ஸாக இருக்கிறது because of the service செக்டாரோட எக்ஸ்போர்ட்ஸ்னால தான். இப்போ அதில் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா தென் நம்மளுடைய the entire external ட்ரேடே அஃபெக்ட் ஆகும். எனியோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்க வந்து பேச்சுவார்த்தையை நடத்துவாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்டு நிறைய ஸ்டெப்ஸும் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்மளே நிறைய எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு பிஎல்ஐ ஸ்கீம்லாம் கொடுத்து, அதே மாதிரி ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் அண்டு இந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரீஸ் இதுக்கெல்லாம் நிறைய பிஎல்ஐ ஸ்கீம் கொடுத்து இந்தியாவில் இதெல்லாம் வரணும் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாடுபட்டுட்டு இருக்கனால நம்ம எதிர்பார்க்கலாம் இன் சூனர் ஆர் லேட்டர் அந்த கிரிட்டிக்கல் ஏரியாஸில் எல்லாம் நம்மளே நமக்கு வேணுங்கிறத ப்ரொடியூஸ் பண்ண மட்டும் இல்லாமல் வேர்ல்டுக்கு வேணுங்கிற ரெக்குவயர்மெண்ட்டும் அட் அ சீப்பர் காஸ்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம அமெரிக்காவோட லாங் டேர்ம் கோல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கே வந்து மேனுஃபேக்சரிங் சென்டர்ஸ் நிறைய வரணும், அங்கே வேலைவாய்ப்பு ஜாஸ்தி ஆகணும், அண்டு வேர்ல்டில் வந்து அவங்க ப்ராடக்ட்டும் காம்படிட்டிவ் ஆகணும், கரன்சியை வீக்கன் பண்ணணும். இதுதான் இவங்களுடைய லாங் டேர்ம் கோல். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா மேபி இன்னும் ஒரு டென் இயர்ஸில் அவங்க அச்சீவ் பண்ண முடியும். ஆனால் ஒன் திங் சர்டன், அமெரிக்காவை வந்து புறக்கணிச்சுட்டு the world over அவங்களுக்குள்ள நிறைய ட்ரேட் பண்ணியிருப்பாங்க இன் ஃப்யூச்சரில் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஆனால் ஒன் திங், the consequence என்ன, the painful future at least next four five இயர்ஸுக்கு உலகம் ஃபுல்லும் இதே ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம், day in and day out. அது மட்டும் கண்டிப்பாக சொல்லலாம். அது அமெரிக்காவாக இருக்கட்டும், இல்லை the rest of the வேர்ல்டாக இருக்கட்டும், இதை அட்ஜஸ்ட் ஆகி ஒரு நியூ சிஸ்டத்து வர்ற வரைக்கும் எல்லாருமே சஃபர் பண்ணிகிட்டே இருக்க போகிறாங்கன்னு தான் நம்ம கன்க்ளூட் பண்ண முடியும். ஸோ இது வரைக்கும் இந்த reciprocal tax என்ன percentage on India President Trump வந்து லெவி பண்ணியிருக்காரு, என்ன காரணத்தினால அது லெவி பண்ணார், அது எப்படி கால்குலேட் பண்ணார் அப்படிங்கிறத பல இன்ஃபர்மேஷன் பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் உங்கள் பொன்னான டைமை எனக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.